தமிழ்நாட்டில் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்துள்ள நிலையில் அதிகரித்து வரும் வைரஸ் காய்ச்சல் பரவல் குறித்து பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்புத்துறை இயக்குநர் செல்வநாயகத்துடன் நமது செய்தியாளர் வீரகுமார் நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
தமிழ்நாட்டில் வைரஸ் காய்ச்சலின் பரவல் இப்போ எப்படி இருக்கிறது, அதை தடுக்க என்னென்ன மாதிரியான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளலாம் என்பது குறித்து பேச தமிழ்நாடு பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்புத்துறை இயக்குநர் செல்வ விநாயகம் அவர்கள் நம்மோடு இருக்கிறார். அவரிடம் கேட்கலாம். சார் வணக்கம் சார். இன்றைய காலகட்டத்தில் இந்த வைரஸ் காய்ச்சலினுடைய பரவல் அதிகமாயிட்டு இருக்கு. இப்போ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வைரஸ் காய்ச்சலினுடைய நிலை என்னவா சார் இருக்கு?
ஸோ இப்போது யூஸ்வலாகவே நாங்கள் இந்த அக்டோபர், நவம்பர், டிசம்பர் இந்த பீரியடில் வந்து இந்த மாதிரி இப்போ காய்ச்சல் வந்து கூடுதலாக இருக்கும். இது வந்து நம்மளோட ட்ரெண்டு. ஸோ அந்த ட்ரெண்டு பிரகாரம் பார்த்தீங்கன்னா நாங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அளவில் தான் இருக்குது. பயப்பட தேவையில்லை. யூஸ்வலாகவே வந்து டிசம்பர், ஈவன் சம்டைம்ஸ் ஜனவரி வரையும் கூட இந்த மாதிரி கேசஸ் இருக்கும். இதுக்காக பயப்பட வேண்டாம். யூஸ்வலாக நாங்கள் இது எந்த அளவுக்கு சிவியராக இருக்குது, அதாவது ஹாஸ்பிட்டலில் அட்மிஷன் தேவைப்படுதா, இல்லை மரணங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கா இப்படிங்கிறத அசஸ் பண்ணுவோம். ஸோ இதுதான் முக்கியம். ஸோ அந்த கண்டினியூஸ் அசஸ் பண்ணுறதில் இப்போதைக்கு பயப்பட தேவையில்லை. கொஞ்சம் கேசஸ் வந்து டிசம்பர், ஜனவரி வரையும் வரும்.
சார், கடந்த ஆண்டை ஒப்பிடும்போது இந்த ஆண்டு எப்படி சார் இருக்குது? சமநிலையாக இருக்கா சார்?
கடந்த ஆண்டை ஒப்பிடும்போது அதே அளவில் தான் இருக்குது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நாங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அந்த நம்பர்ஸில் தான் இருக்குது. ஸோ பயம் தேவையில்லை. அது இல்லாமல் இந்த ஒரு வைரல் பேனல் டெஸ்ட் அப்படின்னு சொல்லி பண்ணுவோம். ஸோ இந்த பீரியடில் எந்தெந்த மாதிரி வைரஸ் இருக்குது அப்படிங்கிறத அசஸ் பண்ணி பார்ப்போம். ஸோ அதுலேயும் வந்து நாங்கள் எதிர்பார்த்த அந்த influenza A, B, respiratory syncytial virus அப்படிங்கிற ஒரு காமன் பேத்தோஜன் இருக்குது. அதனால் பொதுமக்கள் ஒரி பண்ண வேண்டாம். பட் கண்டினியூஸாக நம்ம மானிட்டர் பண்ணிகிட்ருக்கோம்.
சார், குழந்தைகள், முதியவர்களுக்குன்னு ஏதாவது தனிப்பட்ட முறையில் ஏதாவது நடவடிக்கைகள் இருக்கா? அப்புறம் செல்ஃப் ட்ரீட்மெண்ட் நிறைய பேர் வீட்டிலேயே எடுத்துக்கிறாங்க, அது பண்ணலாமா இந்த நேரத்தில்?
செல்ஃப் ட்ரீட்மெண்ட் எந்த நேரத்துலையும் அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஏன்னா உங்களுக்கு இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஆரம்ப சுகாதார நிலையங்களே அருகிலே இருக்குது. அங்கே எல்லா டெஸ்ட் பண்ணுறதுக்கு மருந்து மாத்திரைகள் எல்லாமே இலவசமாக இருக்குது. தேவையில்லாமல் நீங்கள் செல்ஃப் ட்ரீட்மெண்ட் நீங்களாக எடுத்துக்காதீங்க. செகண்ட் பார்ட் வந்து இந்த மாதிரி சீசனில் ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி குழந்தைகளும் இல்லை முதியவர்களும் வந்து கூடுதலாக வந்து பாதிப்படைகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்மளோட அட்வைஸ் என்னென்னா நாட்களை கடத்தாமல் உடனுக்குடன் நீங்கள் மருத்துவமனைகள் அணுகினாவே போகிறோம், அவங்க உங்களுக்கு தேவையான ட்ரீட்மெண்ட் எடுத்துப்பாங்க. முதியவர்களை பொறுத்த வரைக்கும் என்னென்னா அந்த கோமார்பிட் கண்டிஷன் சொல்லுவோம். ஸோ ஒரு அன்கண்ட்ரோல் டயபெட்டிஸோ இல்லை ஹைப்பர் டென்ஷனோ இருந்தால் இவங்களுக்கு கூடுதல் பாதிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் முதியவர்களை முடிஞ்ச அளவுக்கு வீட்டுக்குள்ளே இருக்கட்டும். அப்படி இருக்கும்போது ஏதாவது இது மாதிரி சின்ன ப்ராப்ளம் இருந்தாலும் உடனே நீங்கள் தயவுசெய்து மருத்துவமனைக்கு அழைச்சிட்டு வாங்க. நீங்கள் வெளியே போக வேண்டிய அவசியம் ஏற்பட்டால் மாஸ்க் போட்டுக்கோங்க. பப்ளிக் பிளேசஸில் யாருமே போட்டுக்கலாம். பப்ளிக் பிளேஸில் போகும்போது கண்டிப்பாக நீங்கள் மாஸ்க் அணிஞ்சிக்கோங்க.
வைரஸ் காய்ச்சல் அறிகுறிகள் தெரிந்தால் காலம் தாழ்த்தாமல் உடனடியாக அரசு மருத்துவமனையை நாட வேண்டும் என பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்புத்துறை இயக்குநர் செல்வ விநாயகம் நம்மிடம் தெரிவித்திருக்கிறார். தமிழ்ஜனம் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் கௌதமுடன் செய்தியாளர் வீரகுமார்.